ஸா்க்கம் 25. ஸீதை துக்கித்தது. இப்படி அந்த குரூர ராட்சசிகள் கடும் வார்த்தைகளை பயங்கரமாக சொல்வதைக் கேட்டு சீதை வாய் விட்டழுதாள். பிறகு பயத்தாலும் கண்ணீராலும் குரல் நடுங்க அவர்களை பார்த்து, மனுஷ்ய ஸ்திரீ எப்பொழுதாவது ராட்சசனுக்கு பாரியையாக முடியுமா? உங்கள் இஷ்டப்படி என்னை கொன்று தின்னுங்கள், உங்களுக்கு உட்பட மாட்டேன் என்றாள். தேவ கன்யைகளுக்கு சமமான ஜானகி ராவணன் பயமுறுத்தினதையும் ராட்சசிகள் மிரட்டினதையும் ராம லக்ஷ்மணர்கள் தன்னை திரும்பி பாராமல் இருப்பதையும் நினைத்து துக்கம் தாங்காமல் தேகம் குன்றி மறைகிறவள் போலவும் காட்டில் தன் கூட்டத்திலிருந்து விலகி செந்நாய்களால் துரத்தப்பட்ட பெண்மான் போலவும் நடுங்கினாள். ஹனுமன் மறைந்திருக்கும் விசாலமான சிம்சுப விருட்சத்தின் கிளையை பிடித்துக்கொண்டு ராமனை பிரிந்த துக்கத்தால் வாடி இனி அவரை பார்ப்பதேது என்று ஆசையற்று ஸ்வபாவத்தாலும் பழக்கத்தாலும் அவரையே தியானித்தாள். கண்ணீர் தாரைகளால் தேகமெங்கும் நனைய அவரையே நினைத்து கொண்டு துக்க சமுத்திரத்திலிருந்து கரை காணாமல் தத்தளித்தாள். பெருங்காற்றில் அடிபட்டு விழுந்த இளம் வாழையைப் போல நடுங்கி ராட்சசிகளுடைய கோர வார்த்தைகளால் மிரண்டு முகம் வெளுத்தாள். அப்பொழுது நீண்டு அகன்ற அவளுடைய பின்னலும் நடுங்கிக் கொண்டு நான்கு புறங்களிலும் பாயும் கிருஷ்ண சர்ப்பம் போல் தோன்றிற்று. ராமனை பிரிந்து புண்பட்ட மனதில் ராட்சசிகளின் குரூர வார்த்தைகளை தைக்க பிரக்ஞையற்று பெரும் மூச்சு விட்டு கொண்டு கண்ணீர் பெருக பிரலாபித்தாள். என்ன கஷ்டம் ஹே ராமா என்பாள். மறுபடியும் துக்கம் தாங்காமல் ஹே லக்ஷ்மணா, என் மாமியான கௌசல்யே, ஹே சுமித்ரே என்று கதறுவாள். ஐயோ, குரூர ராட்சசிகளால் இப்படி உபதிரவிக்கப்பட்டு ராகவனையும் பிரிந்து சொல்ல முடியாத துக்கங்களை அனுபவித்துக் கொண்டு ஒரு க்ஷணம் கூட பிழைத்திருக்கின்றேன் அல்லவா? ஸ்திரீயாவது புருஷனாவது கர்மத்தால் ஏற்பட்ட காலத்திற்கு முந்தியாவது பிந்தியாவது மரணம் அடைய முடியாது என்று பண்டிதர்கள் சொல்லும் லோக வசனம் நிஜமென்று தோன்றுகிறது. சமுத்திரத்தின் நடுவில் எதிர்காற்றால் அடிக்கப்பட்ட கப்பல் பாரம் தாங்காமல் முழுகுவது போல் காப்பாற்றுகிறவர்கள் இருந்தும் நான் அனாதை போல் பூர்வ ஜன்மத்தின் விசேஷ புண்ணியம் செய்யாததால் உயிரை விடப் போகின்றேன். ஆற்றில் பிரவாகம் கரைகளை இடித்து தள்ளுவது போல் நிகரில்லாத சௌந்தரியத்தை உடைய என் பிராணநாதனை காண கிடைக்காமல் இந்த ராட்சசிகளினுடைய வசத்தில் அகப்பட்டு துக்கத்தால் மடியப் போகிறேன். இந்த சமயத்தில் ரகுவீரனுடைய மலர்ந்த செந்தாமரை போன்ற விசால நேந்திரங்களையும் கொழுத்த சிம்மத்தின் நடையைப் போன்ற நடையையும் கண்டு களித்து எப்பொழுதும் எல்லோருக்கும் பிரியத்தையே பேசிக்கொண்டு பிறர் செய்த அல்ப உபகாரத்தை பெரிதாக எண்ணும் அந்த மகாபாவனுடைய அருகில் இருக்க கிடைத்த ஜனங்களைப் போன்ற புண்ணியசாலிகளும் உண்டோ? அவருடைய தர்மபத்னியான எனக்கு மாத்திரம் அது கிடைக்காமல் போயிற்றே. கொடும் விஷத்தை தின்ற க்ஷணமாவது பிழைத்திருப்பேனா? சகல பதார்த்தங்களின் நிஜஸ்வரூபத்தை அறிந்த அந்த புருஷோத்தமனை பிரிந்து நான் ஒரு நிமிஷமாவது பிழைத்திருக்கலாமோ? இவ்விதமான கஷ்டங்களையும் கோரமான துக்கங்களையும் அனுபவிப்பதற்கு பூர்வ ஜன்மங்களில் என்ன மகா பாபம் செய்தேனோ? இந்த குரூர ராட்சசிகள் என்னை சூழ்ந்திருக்க இனி ராமனை நான் பார்க்கப் போகிறேனோ? ஆகையால் இந்த மகா துக்கத்தை அனுபவிப்பதை விட உயிரை விடுவதே சிரேஷ்டம் என்று எண்ணுகிறேன். ஐயோ, இந்த மனுஷ்ய ஜென்மத்தை சுட வேண்டும். எந்த விதத்திலாவது பிராணனை விடுவோம் என்றால் பரலோகத்தில் கோரமான நரகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றனவே. ஆகையால் எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் சகித்து கொண்டிருப்பதே நல்லது. ஐயோ, பாரியையின் தேகம் பர்த்தாவிற்கு சொந்தமல்லவா? இஷ்டப்படி உயிரை கூட முடியவில்லையே என பிரலாபித்தாள். ஸா்க்கம் 26. ஸீதை துக்கித்தது. இப்படி ஜானகி சகல சுகங்களையும் அனுபவிக்கத் தகுந்த யௌவனத்தில் கண்ணீர் பெருக பூமியை பார்த்து கொண்டு புலம்பினாள். பிறகு தன் பூர்வஸ்திதியையும் தற்கால நிலைமையையும் நினைத்து நினைத்து பைத்தியம் பிடித்தவள் போலவும் மதுபானம் செய்து புத்தி சிதறினவள் போலவும் நெடுந்தூரம் ஓடிக் களைத்த பெண் குதிரை பூமியில் விழுந்து புரண்டு சிரமம் தீர்த்து கொள்வது போல் மறுபடியும் வாய் விட்டழுதாள். தன் மனதில் இருக்கும் துக்கத்தை ஆற்றிக்கொள்ள பார்த்தாள். ஐயோ, இந்த மகா பாபி மாயையால் எந்த ரூபத்தையும் எடுக்கக்கூடியவன். ராமலக்ஷ்மணர்களை மயக்கி என்னை பலாத்காரம் செய்து பயங்கரமாய் மிரட்டி கோவென்று கதறிக்கொண்டிருக்கையில் அதிவேகமாக எடுத்து கொண்டு வந்து விட்டானே. இந்த ராட்சசிகளுக்கு நடுவில் அகப்பட்டு ராமனையும் நினைத்து கொண்டு சொல்ல முடியாத துக்கங்களை அனுபவித்தும் இனி பிழைத்திருக்க முடியாது. அந்த மகாவீரனே என்னை கைவிட்ட பிறகு இந்த ராட்சசிகளின் நடுவில் இருந்து கொண்டு எதற்காக உயிரை வைத்துக் கொண்டிருக்க வேண்டும்? தனங்களும் ஆபரணங்களும் போகங்களும் எனக்கு வேண்டுமா? இவ்வளவு துக்கத்தையும் தாங்கும் என் ஹிருதயம் கருங்கல்லால் செய்ததோ, நாசமற்றதென்று விதிக்கப்பட்டதோ இன்னும் பிளக்க காணோமே. என் பர்த்தாவை பிரிந்து ஒரு க்ஷணமாவது பிழைத்திருக்கலாமோ? என்னை போன்ற மகா பாபியுண்டோ? பெரியோர்களும் பதிவிரதைகளும் என்னை நிந்திப்பார்கள் என்பதில் சந்தேகம் உண்டோ? கடல் சூழ்ந்த இந்த பூமிக்கு அதிபதி, அமிர்த வருஷத்தைப் போன்ற வார்த்தைகளை உடையவர், என் உயிருக்கு உயிரானவர். அப்படிப்பட்ட பர்த்தாவை விட்டு உயிரோடு இருப்பதிலும் சுகங்களை அனுபவிப்பதிலும் எனக்கு என்ன பிரயோஜனம்? ஆகையால் இந்த ராட்சசிகள் என் தேகத்தை வெட்டி தின்னட்டும். ரகுவீரனை பிரிந்திருப்பதை விட இந்த சரீரத்தை விடுவது சுலபம். இந்த ராவணனை எனது இடது காலாலும் தொடுவேனோ? அப்படியிருக்க அவனிடத்தில் பிரியம் வைக்கவா? குரூர ஸ்வபாவமுள்ள இந்த பாபி நான் பட்ட கஷ்டங்களை அறியாமல் தனக்கு உட்படும்படி பிரார்த்திக்கிறானே. எனக்கு அவனிடத்தில் வெறுப்பு எவ்வளவென்று அவனுக்கு தெரியுமா? நான் பிறந்த வம்சம் இன்னாதென்று, என் ஸ்வபாவம் இன்னாதென்று இந்த அல்பனுக்கு தெரியுமா? ஆகையால் நீங்கள் இவ்வளவு நேரம் உபதேசித்தும் மிரட்டியும் பிரயோஜனமில்லை. என்னை கண்டதுண்டமாய் வெட்டுங்கள், கோடாலியால் பிளவுங்கள், கிழித்தெறியுங்கள், நெருப்பில் போட்டு கொளுத்துங்கள். ராவணனை திரும்பி பார்க்க மாட்டேன்.
என் ரகுநாதன் அபராதிகளிடத்தில் குணங்களை கிரகிக்கின்றவர். அல்ப உபகாரத்தை பெரிதாக எண்ணுகிறவர். பிறர் படும் அல்ப கஷ்டத்தையும் சகிக்க மாட்டார். பிறர் க்ஷேமத்தை அடைவதே தனக்கு முக்கிய பிரயோஜனமாக எண்ணுகிறவர். இந்த கல்யாண குணங்கள் அவருடைய சத்துருக்களால் ஒப்புக்கொள்ளப்பட்டவைகளே. நான் இவ்வித கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுது என்னை திரும்பி பாராமல் இருப்பதேன்? நான் பூர்வ ஜன்மங்களில் அவ்வளவு புண்ணியம் செய்யவில்லையோ? என்னை ரட்சிக்க சக்தி இல்லையோ என்று நினைக்கலாமோ? ஜனஸ்தானத்தில் 16,000 ராட்சச வீரர்களையும் கரதூஷணர்களையும் ஒரு முகூர்த்தத்தில் கொல்லவில்லையா? என்னை இங்கே சிறையில் வைத்திருக்கும் இந்த ராவணனுடைய வீரியம் எவ்வளவு? இவனை கொல்வது ரகுவீரனுக்கு பெரிதா? தண்டகாரண்யத்தில் மகா பயங்கரமான விரதனை மடிந்ததை காணவில்லையோ? சமுத்திரத்தில் நடுவில் இருக்கும் இந்த லங்கைக்கு வருவது அவருக்கு அசாத்தியம் என்று நினைக்கலாமோ? ராம பாணங்கள் போக முடியாத ஸ்தலம் இந்த பிரபஞ்சத்தில் உண்டோ? அப்படியிருக்க சத்துருக்கள் அண்ட முடியாத பராக்கிரமமுள்ள ரகுநாதன் என்னை பிரியமான பாரியையை அல்ப ராட்சசன் எடுத்துக்கொண்டு போகையில் அந்த அவமானத்தை எப்படி பொறுத்திருக்கிறார்? ஒருவேளை நான் இங்கிருப்பது அவருக்கு தெரியாதோ? அபராதிகளிடத்தில் ராமனுக்குள்ள அளவற்ற தயையால் அவர் ராவணனை மன்னித்தாலும் கூடவிருக்கும் லக்ஷ்மணன் விட்டு விடுவாரோ? என்னை ராகவன் தன்னிடத்தில் ஒப்புவித்திருக்க ராவணன் எடுத்துப் போவதைக் கண்டு தன் வயது சென்றவராக இருந்தாலும் ஜடாயு அவனுடன் எதிர்த்து கோர யுத்தம் செய்து முடிவில் உயிரை விட்டார். ஐயோ, என் விருத்தத்தை ராமனுக்கு தெரிவிக்கக்கூடிய அந்த ஒரு பிராணியும் போயிற்றே. ஆகையால் ராமனுக்கு சமாச்சாரம் தெரியாதென்று எண்ணுகிறேன். நான் இங்கிருப்பதாக அவருக்கு தெரிந்திருந்தால் கோப பரவசராய் பாணங்களால் பிரபஞ்சத்தை ராட்சச பூண்டில்லாமலேயே செய்வார். சமுத்திரத்தை வற்றச் செய்து இந்த லங்காபுரியை தூளாக்கி நீசனான ராவணனுடைய பெயரே இல்லாமல் செய்வார். நான் என் பர்த்தாவை பிரிந்து கதறுவது போல் இங்குள்ள ராட்சசிகள் புருஷர்களை பறிகொடுத்து வீடு வீடாய் கதறுவார்கள். இதில் சந்தேகம் என்ன? அளவற்ற சாமர்த்தியம் உள்ளவர்களாகையால் தெய்வானுகிரகத்தால் ராம லக்ஷ்மணர்களை எப்படியாவது இந்த லங்கையை கண்டுபிடித்து ராட்சசர்களை நாசம் செய்வார்கள். அவர்களுடைய கண்ணில் பட்ட சத்ரு ஒரு க்ஷணமாவது பிழைப்பதுண்டோ? இந்த லங்கையில் விழும் பிணங்களை கழுகுகள் கூட்டம் கூட்டமாய் பிடுங்கித் தின்னும். பிணப்புகையால் வழிகள் மறைந்திருக்கும். அப்பொழுது ஒரு சமானமாக தோன்றும். நீங்கள் செய்யும் கெட்ட காரியங்கள் உங்களையே கெடுக்கும் என்று தெரியவில்லையா? அதி சீக்கிரத்தில் என் எண்ணங்கள் நிறைவேறும். இந்த பட்டணத்தில் சகலவிதமான அசுபங்கள் நேரும். அவைகளால் இது காந்தியற்று பாழாகும். சத்துருக்களால் அண்ட முடியாத இந்த லங்காபுரி ராவணன் என்ற நீசனான பாபி மடிந்தவுடன் பர்த்தாவை இழந்த சிறு பெண் கதியில்லாமல் துக்கத்தால் இறப்பது போல் அதிசீக்கிரத்தில் இருந்த இடம் தெரியாமற் போகும்.
அரசனை இழந்து மங்களகரமாக காரியங்களற்று புருஷர்கள் இறந்து ராட்சசிகள் நிறைந்த இந்த லங்கை புருஷனை இழந்த விதவையைப் போல் களையற்றிருக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் ராட்சச பெண்கள் துக்கத்தில் வாய்விட்டு அழுவதைக் கேட்கப் போகிறேன். ராம பாணங்கள் இங்கே வந்து விழுந்து ராட்சச சிரோஷ்டர்களைக் கொல்லும். லங்கையை கொளுத்தும். அப்பொழுது காந்தியற்று ஒரே இருட்டாய் பார்க்க பயங்கரமாக இருக்கும். நான் இங்கே ராவணனால் வைக்கப்பட்டிருக்கிறேன் என்று ரகுவீரனுக்கு தெரிந்த அடுத்த க்ஷணத்தில் இவையெல்லாம் நடக்கும் என்பதில் சந்தேகம் உண்டோ? குரூரனும் நீசனுமான இந்த ராவணன் எனக்கு இட்ட கெடு சமீபித்து விட்டது. இன்னும் 2 மாதங்கள் பாக்கி இருக்கின்றன. நீ பயப்படுவதற்காக அப்படி சொல்லியிருக்கலாமே தவிர நிஜமாய் உன்னை கொல்வார்களா என்றால் எப்பொழுதும் பாபத்தை செய்து கொண்டிருக்கிற இந்த ராட்சசர்கள் செய்யத் துணியாத காரியம் உண்டோ? ஆகையால் இவர்களுடைய அதர்மமான நடத்தை யோசித்துப் பார்த்தால் எனக்கு ஆபத்து நேரும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமில்லை. மாமிசத்தையே ஆகாரமாக உடைய ராட்சசர்களுக்கு தர்மம் என்று அதர்மம் என்று உண்டோ? ராவணன் இட்ட கெடு கழிந்தவுடன் காலை போஜனத்திற்காக என்னை நிச்சயமாய் பக்குவம் செய்ய கட்டளையிடுவான். சிவந்த கடைக்கண்களை அழகான பார்வையும் உடைய ராமனை விட்டு சொல்ல முடியாத துக்கங்களை அனுபவித்துக் கொண்டு என்ன செய்வேன்? இதிலிருந்து எப்படி தப்புவேன்? பர்த்தாவுடன் கூடியிருக்க பிராப்தமில்லாத எனக்கு இவ்விடத்தில் யாராவது கொஞ்சம் விஷம் கொடுத்தால் அதி சீக்கிரத்தில் யமலோகத்திற்குப் போவேன். நான் பிழைப்பதாக ராமலக்ஷ்மணர்களுக்கு தெரிந்ததென்று எண்ணுகிறேன். தெரிந்திருந்தால் இந்த பூமியெங்கும் என்னை தேட மாட்டார்களா? ஆகையால் நான் இறந்து விட்டேன் என்று எண்ணி கவனிக்காமல் இருக்கிறார்களோ? அல்லது என்னை பிரிந்து துக்கத்தில் ராமன் உயிரை விட்டாரோ? தேவர்களுக்கும் கந்தர்வர்களுக்கும் சித்தர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் செந்தாமரை கண்ணனான என் நாதனை ஸ்வர்கலோகத்தில் கண்டு களிப்பார்கள் அல்லவா? அவர்களே பாக்கியசாலிகள். அல்லது சகல பதார்த்தங்களின் ஸ்வரூபத்தை அறிந்த பிரம்மஸ்வரூபியாய் உத்தம தர்மத்தை நாடும் அந்த ராஜ ரிஷிக்கு பாரியையால் பிரயோஜனமில்லை. ஆகையால் பரம வைராகியத்தால் என்னை கவனிக்காமல் இருக்கிறாரோ? அப்படியும் இருக்காது. ஜீவன் முக்தர்கள் இவ்விதமான கர்ம பந்தங்களை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஒப்புக்கொண்டால் சரியாய் நடத்துவார்களேயன்றி நடுவில் விட மாட்டார்கள். ஆகையால் நான் வெகு தூரத்தில் இருப்பதாலும் என்னை பிரிந்து வெகு காலம் ஆனதாலும் மறந்தாரோ? என்னை அடிக்கடி பார்த்து கொண்டிருந்தால் பிரீத்தி விருத்தியாகும். பார்க்காவிட்டால் அழியும் அல்லவா? சீ, இப்படி எண்ணுவது முற்றிலும் பிசகு. நன்றி மறந்தவர்களே இப்படி செய்வார்கள். தன்னை அடுத்தவர்களை தன்னுயிரை கொடுத்து காப்பாற்றுவதையே விரதமாக உடைய ரகுவீரனிடத்தில் இந்த தோஷத்தை சொல்லலாமோ? ஆகையால் அவரை குற்றம் சொல்வதில் பிரயோஜனம் என்ன? இதுவரையில் என்னிடத்தில் பரம பிரீத்தி வைத்து சகல விதத்திலும் காப்பாற்றி வந்த ராமன் இப்பொழுது என்னை மறந்திருப்பதை யோசித்தால் என்னிடத்தில் ஏதோ சில தோஷங்கள் இருக்கிறதென்று எண்ணுகிறேன்.
அப்படியானால் நான் அவருக்கு யாதொரு அபச்சாரமும் செய்ததாக ஞாபகம் இல்லையே. ஆகையால் பூர்வ ஜன்மங்களில் செய்த பாபத்தால் என் பாக்கியம் குறைந்து இந்த கஷ்டங்களை அனுபவிக்கிறேன் என்பது நிச்சயம். சிரோஷ்டமான ஆசாரத்தை உடையவரும் சூரரும் சத்ருகுல காலனும் பெருந்தன்மையான ஸ்வபாவத்தை உடையவருமான அந்த புருஷோத்தமனை பிரிந்தும் நான் பிழைத்திருப்பதிலும் இறப்பதே மேன்மை. ஆனால் என்னுடைய பாக்கிய குறைவென்று நிச்சயமாய் சொல்லவும் முடியவில்லை. ஒருவேளை அந்த புருஷ சிரோஷ்டர்கள் ஆயுதங்களை எடுத்ததால் அல்லவா நமக்கு இவ்வளவு கஷ்டங்கள் நேர்ந்தன என்று நிச்சயித்து ஆயுதங்களை விட்டெறிந்து வனவாசிகளாய் பழம் கிழங்கு முதலியவைகளை புஜித்துக் கொண்டு தவம் செய்கிறார்களோ? அப்படியும் இருக்காது. சத்திரியனாக பிறந்தவன் ராட்சசர்களுடன் விரோதித்துக் கொண்டு அவர்களை வேறறுக்காமல் ஒதுக்கி போவானோ? அல்லது ராவணன் முன்பு பொன் மானை கொண்டு அவர்களை மோசம் செய்தது போல் மாயையால் அவர்களை மயக்கிக் கொன்றானோ? இப்படிப்பட்ட கஷ்டம் நேர்ந்த பிறகும் எவ்விதத்திலாவது நான் உயிரை விட வேண்டியது அவசியம். இந்த துக்கம் விட என்னை கொல்ல சக்தியற்றதே. எனக்கு மரணம் என்பதே கிடையாதோ? இந்த துக்கத்தை போக்கக்கூடியது விவேகமே அல்லாது வேறுண்டோ? அஞ்ஞானத்தால் மோகமடையும் ஜீவகோடிகளுடைய ஜன்மம் எதற்கு பிரயோஜனம்? பூர்வ ஜன்மங்களின் பலபேஷை இல்லாமல் தர்மங்களை அனுஷ்டித்து சித்த சுத்தியடைந்து அழிவற்ற சமாதியில் இருந்து பிரம்மஸ்வரூபத்தில் தங்களுடைய ஆத்மாவை கலந்த சம்சார சமுத்திரத்தை தாண்டி மகான்களுக்கும் பாப புண்ணியத்தால் உண்டாகும் விருப்பமும் வெறுப்பும் உண்டோ? அவர்களை பாபங்கள் அணுக முடியுமோ? தங்களுக்கு பிரியமான வஸ்துவை பிரிந்ததால் அவர்களுக்கு துக்கமில்லையே. பிரியமில்லாத விஷயங்கள் நேர்ந்தால் விசேஷ பயமும் இல்லை. இப்படி விருப்பும் வெறுப்பும் இல்லாத அந்த மகாத்மாக்களை நமஸ்காரம் செய்கிறேன். அவர்களே உத்தம புருஷர்கள். நானும் அவர்களையே ஆக்க கிடைக்குமோ? என் அன்பிற்குரிய ரகுவீரன் சுகதுக்கங்கள் ஸ்வரூபத்தை நன்றாய் அறிந்தவர். என் பிராணநாதன் என்னை கைவிட்டார். மகா பாபியான ராவணனுடைய கையில் அகப்பட்டேன். இவனுக்கு இணங்கப் போகிறதில்லை. இவன் கையால் மரணம் அடைவதை விட நானே உயிரை விடுவது நல்லது என்று பிரலாபித்தாள். ஸ்ரீராம ஜெயம்.